வணக்கம் மக்களே.
வணக்கம்.
இன்னைக்கு அம்மா வந்து வெறும் காய்கறியாக வச்சுருக்கிறேன் ரெடியாக.
ம்.
வாங்கிட்டு வந்ததெல்லாம் வேஸ்ட் ஆகக்கூடாதுல்ல, காய்கறிலாம் சாப்பிடணும். 2 நாளாக நல்லா நான்வெஜ் சாப்பிட்டாச்சு. சரி, இன்னைக்கு அதெல்லாம் செஞ்சிடலாம்.
ம்.
காய், முருங்கைக்கீரை, அவரைக்காய், கத்திரிக்காய்,
அவரைக்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய் எல்லா காயும் இருக்கு.
எல்லா காயும் இருக்குது. கருணக்கிழங்கு, சேமக்கிழங்குன்னு சொல்லணுமா, சேனைக்கிழங்குன்னு சொல்லணுமா?
தெரியல, ஏதோ ஒரு பேர் சொல்றாங்க எக்ஸ்ட்ரா. நம்ம எப்ப போட்டாலும் கருணக்கிழங்குன்னு சொல்லும் போதெல்லாம் வேற ஒரு பேர் சொல்றாங்க.
சேனைக்கிழங்குன்னு சொல்கிறாங்க, சேப்பங்கிழங்குல சேனைக்கிழங்கு. சரி, நம்மளும் அதை சொல்லுவோம், ட்ரை பண்ணுவோம்.
ம்.
அந்த சேனைக்கிழங்கு வறுவல் எல்லாம் பண்ணிக்கலாம். சால்வி கொஞ்சம் அதை சாப்பிடுவான், அதனால அது இப்போ எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வச்சிடலாமா?
ம்.
கத்திரிக்காயில் ஆரம்பிச்சிருவோம். இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு வந்து கத்திரிக்காயை நல்லா எண்ணெயில் போட்டு வதக்கி எடுத்துக்கிறணும்.
ம்.
நாலாக கீறி விட்டுட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதுலேயே நம்ம வந்து எக்ஸ்ட்ரா எண்ணெய் ஊற்றி குழம்பு தாளிச்சிடலாம். அதனால் வந்து இந்த காயை நல்லா அப்படியே தண்ணியிலே இருக்கணும். கத்திரிக்காயெலாம் இதுலேயே இருக்கையிலேயே அந்த எண்ணெயும் காயணும். நம்ம அப்படியே ஒரு கீரல் போட்டு கத்திரிக்காயில் பூச்சி கீச்சி இல்லாமல் இருக்கிறதா சூப்பராக இருக்குது. காய் கட் பண்ணிடுவோம், நல்லாயிருக்கு. இப்போது இந்த கட்டிங்கை பண்ணிவிட்டு நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துருவோம். அதை நல்லா எண்ணெயிலேயே வதங்கட்டும். நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குல்ல காய்.
ம். ஃப்ரெஷ்ஷாக இருக்கு, செம்மையா.
அப்படியே கத்திரிக்காயெல்லாம் போடுவோம். நல்லா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு லைட்டாக அப்படியே எண்ணெயில் வந்து கிண்டி விடணும். நல்லா கலர் மாறிக்கிட்டே வருதுல்ல. இப்போ கலர் மாறின உடனே நம்ம இப்போ அதை அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுவோம். அப்படியே தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். தனியாக வச்சுக்கலாம். 3 தக்காளி எடுத்து கட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடுவோம். டேஸ்ட்டாகவே அரைச்சி ஊற்றிக்கலாம். அப்போ தான் குழம்பு திக்காக இருக்கும் இல்லையா? நம்ம மிளகாத்தூள் வந்து நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அரைச்சி போட்டோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சிருச்சு, வெந்தயம் போட்டுக்கலாம். நம்ம பூண்டு நல்லா உரிச்சு எடுத்து வச்சுருக்கோம். சின்ன வெங்காயம் ஒரு 10 பல் எடுத்துருக்கணும். எல்லாத்தையும் போட்டுக்கலாம். லைட்டாக ஒரு அப்படி நல்லா வதக்கி விட்டுருவாங்க. பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதுவும் போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும், கண்ணாடி பதத்துக்கு வரட்டும் எல்லாம் சேர்ந்து. கருவேப்பிலையை போட்டுடலாம். அப்படியே கருவேப்பிலைக்கே ஒரு வாசம் வருதுப்பா.
ம்.
கையில் பிச்சாலே இல்லை, அப்படியே மோந்து பார்த்துடலாம் அழகா அப்படி இருக்கிற மாதிரி. ஆனால் சாப்பிட்டா மட்டும் கசந்துருவாய்,
<laughs> வெறும் வாயில சாப்பிட முடியாது.
கசப்பு வந்துடும். அந்த வாசம் வர கருவேப்பிலைக்குள்ள அருமையான ஒரு வாசனை.
ம்.
கொத்தமல்லி கருவேப்பிலை இலைக்கெல்லாம்.
அப்படியே அவரைக்காய் பொரியல் பண்ணிடுறேம்மா. இந்த சைடு ஒரு 2 காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுறேன். அப்படியே ஒரு பாதி வெங்காயம் போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் இது, அதனால நம்ம பாதி போடுறேன். சரியா? அப்படியே வதக்கி எடுத்துருவோம். ஏன்னா அவரைக்காய் பொரியல் வந்து முட்டை போட்டு தான் நான் செய்ய போகிறேன்.
ம். சூப்பரா இருக்கும்.
கீரை போட்டு முட்டை போட்டு செஞ்சால் நல்லாயிருக்கும். சரி, சாப்பிடுவேன்.
ஆமா.
இல்லைன்னா சாப்பிட மாட்டீங்க நீங்கள். எப்படின்னா ஒரு நான்வெஜ் வந்துடுதுல்ல இடையில, வெஜிடேரியன் செய்வோம்னு நினச்சா வந்துடுது இடையில.
ஆமா. முட்டையெல்லாம் அதான் வெஜிடேரியன் சொல்றாங்களே.
ஒரு வேளை நம்ம அப்படி நினச்சிருவோம். அப்படி சொல்லி அப்போ அது நான்வெஜ் இல்லை. சரி, இங்கே வெங்காயம்லாம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம அப்படியே அரைச்சி வச்சிருக்க தக்காளியை போட்டுடலாம். ஊற்றிடலாமா? தக்காளி ஊற்றிட்டு எல்லாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதங்கட்டும், பச்சை வாசம் போகிற அளவுக்கு. அப்போ தான் இந்த கத்திரிக்காய் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வந்து நல்லா ருசி கிடைக்கும். அப்படியே 2 பச்சை மிளகாவும் கீறி போட்டிருக்கேன். எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. நம்ம மிளகாத்தூளை சேர்த்துக்கிறலாம். குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். வெறும் மிளகாத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கிறேன், கொஞ்சம் கலருக்காக. அது நமக்கு இது போதும், கரெக்டாக இருக்கும். இந்த காரம் அந்த காரமும் சேர்ந்து கலரும் சேர்ந்து நல்லாயிருக்கும். இது நல்லா எண்ணெயில் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற அவரைக்காயை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கேன். இதோட இப்போ நம்ம வந்து நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். ஏன்னா முட்டை போடணும்ல, அதனால தான் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். இல்லைன்னா வெறும் மிளகாத்தூள் போட்டு கூட நம்ம பொரியல் பண்ணலாம். கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டும் பொரியல் பண்ணலாம். முட்டை போடுறதுனால மிளகாத்தூள் போட்டால் நல்லா இருக்காது, அவ்வளோவா டேஸ்ட் இருக்காது. அதனால வெறும் மஞ்சத்தூள். இப்போது மிளகாத்தூளோட பச்சை வாசம்லாம் போய் எண்ணெய் பிரிஞ்சு தான் இருக்குது தெரியுது. அதனால நம்ம கத்திரிக்காவை அதோட சேர்த்துடலாம். இப்போது கத்திரிக்காவும் இந்த எண்ணெயில் சேர்ந்து வதங்கட்டும். இந்த மசாலாலாம் அதில் சாரணும். இப்போது ரொம்ப ஈஸியான வழியில் நம்ம வந்து இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்யலாம், கஷ்டப்படாமல். இந்த அவசர அவசரமாக போகிறீங்க பார்த்தீங்களா, வேலைக்கெல்லாம் போகிறவங்க இருக்காங்கல்ல, இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். வேக வேகமாக முடிஞ்சு போயிடும் வேலை.
டேஸ்டாவும் இருக்கும்.
டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்போ இதில் கொஞ்சோண்டு நான் உப்பு போட்டுறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போடுறேன் உப்பு. அவரைக்காய்க்கு கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். நல்லா உப்பு போட்டு கிளறி கொடுத்துட்டு லைட்டாக ஒரு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கிடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிடலாம். காய் கொஞ்சம் வேகட்டும், எண்ணெயிலே வேக விடலாம். உங்களுக்குலாம் அர்ஜென்ட்டாக செய்யறதுக்கு சொல்லி கொடுக்குறேன். இப்போ லைட்டாக அப்படி நல்லா கிளறி கொடுத்துட்டு ஒரு மூடியை போட்டு விட்டுட்டோம்னா, மூடி போட்டு கொஞ்ச நேரம் சிம்மில் வைங்க. சூப்பராக அவரைக்காய் வெந்துடும். ஒரு 5 நிமிஷத்தில் வெந்துடும். நம்ம மூடி வச்சுருவோம். புளி ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துருக்கிறேன். ஏன்னா நம்ம வைக்கிற குழம்பு அளவுக்கு அதுக்கு இது கரெக்டாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் நிறைய குழம்பு வைக்கிறதா இருந்தால் இன்னும் கொஞ்சம் பெருசாக அதே லெமன் சைஸ் அளவுக்கு ஒரு 1.5 அளவுக்கு வர்ற மாதிரி, 1.5 லெமன் வர்ற மாதிரி எடுத்துக்கிறோங்க புளியை. அப்படியே கரைச்சிருவோம் அதை.
ரொம்ப புளிப்பு பிடிக்காதவங்க வந்து புளியை குறைச்சி தான் போடுவாங்க. எங்களுக்கு கொஞ்சம் புளிப்பும் பிடிக்காது தான் அவ்வளோவா, அதனால நானும் குறைச்சிட்டேன். நீங்கள் கொஞ்சம் கூட வேணும்னா போட்டுக்கிறலாம். மிளகாத்தூள் மசாலாலாம் நல்லா எண்ணெயில் வதங்கி என்ன பச்சை வாசம்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியை அப்படியே ஊற்றிடுவோம். கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சேன். இப்போ இந்த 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 தண்ணியிலேயே இது வேகட்டும். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து அரை டம்ளர் அளவுக்கு ஊற்றிருக்கிறேன். இப்போ அப்படியே ஒரு மூடி போட்டு வேக விட்டுருவோம். அப்படியே மூடி போட்டுருவோம். நல்லா கொதிச்சு வரட்டும். அவரைக்காயை பார்த்துடலாம். சூப்பராக வெந்துருச்சு. இப்போ நம்ம முட்டை உடச்சி ஊற்றிடுவோம். அதுக்கு முட்டை உடச்சி ஊற்றிடலாம். அவரைக்காய் நல்லா வெந்துருச்சு. ஒரு முட்டை விடலாம் அந்த இதுக்கு.
ஒரு முட்டை. ஐயோ ஐயோ,
ஒரு முட்டை உடிச்சு விடலாம். ஏ அம்மா வந்து அப்படிதான் காமெடியோட தான் சமையல்லாம் நடக்கணும். விட்டுட்டேன்,
சரி.
அவ்வளோதான். சரி, நல்லா அப்படியே கிளறி கொடுத்துடலாம்.
ம்.
இந்த முட்டை அவரைக்காயில் போட்டால்
செம்மையா இருக்கும் டேஸ்ட்டு.
அப்போ தான் அந்த அவரைக்காயை சாப்பிட்டு முடிப்பாங்க.
வெறும் அவரைக்கானா அது கொஞ்சம் பிடிக்காது.
அதுவும் சோப்பியாவுக்கு எனக்கு பிடிக்கும். எனக்கு எப்படி இருந்தாலும் அம்மா சாப்பிட்ருவேன். அவரைக்காய் காய்கள் எல்லா காயுமே நல்லா சாப்பிடுவேன்.
ம்.
காய் கீரை டெய்லி கீரை சாப்பிட்லாம். நேற்று கொஞ்சம் தயிர் சாப்பிட்டேன் பத்தியா, தொண்டையை பிடிச்சி சுற்றிருச்சு, தொண்டை வலிக்குது. சரி போய் ஒரு மாத்திரை வாங்கி போட்டுருவேன்.
ம்.
தயிர் பச்சடி சாப்பிட்டது வேலை கொடுத்துருச்சு. அவ்வளோதான், avaraikai poriyal முடிஞ்சிருச்சு. முட்டை போட்டு சூப்பராக இருக்குல்ல?
ம்.
சரி,
குழம்பு வெந்துருச்சு, அவ்வளோதான்.
சூப்பராக எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு முடிஞ்சிருச்சுப்பா. அருமையாக இருக்குல்ல?
ம். கொஞ்சம் கொத்தமல்லி தூவி ஆஃப் பண்ணிடலாம்.
அவ்வளோதான்.
நம்ம நெக்ஸ்ட் கீரை பொரியல் பண்ணிடலாமா?
அதை பண்ணிடலாம். இதை ஆஃப் பண்ணிடுவோம்.
முருங்கைக்கீரை பொரியல். முருங்கைக்கீரை உடம்புக்கு ரொம்ப நல்லது, அயன் ஸ்ட்ரென்த் ஜாஸ்தி அதில்.
அது இந்த காரக்குழம்புக்கு முருங்கைக்கீரை பொரியல் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
மீன் குழம்புக்கு, காரக்குழம்புக்கு. ஆனால் மீன் குழம்பு வைக்கல, அம்மா காரக்குழம்பு தான் வச்சுருக்கேன்.
ம். ம்.
இப்போ பண்ணிடுவாங்க. முருங்கைக்கீரைக்கு ஒரு 2 காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுக்கலாம். ஜீரகம் கொஞ்சம் போட்டுருவோம் ஜீரணம் ஆகிறதுக்கு. இது ஒரு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன் பொடியாக, அதுவும் போட்டுடலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்ருவோம். இப்போது கீரையை போட்டுடலாம்ப்பா. நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கேன். உப்பு அதெல்லாம் போட்டு அலசி வச்சுருக்கேன். பூச்சி கீச்சி இருந்தால் செத்து போயிடும் இல்லையா? இந்த முருங்கைக்கீரைலாம் நம்பி போட முடியாது. அந்த மாதிரிலாம் அலசிடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இதே போட்டுருவோம் எல்லாத்தையும். கீரை போட்டு நல்லா வதங்கியிருக்கு.
ஐயா, நல்லா வதங்கி சுருங்கிருச்சு.
நான் கொஞ்சம் உப்பு போட்டுடுறேன்.
போடுங்க.
உப்பு போடலைல்ல, போடாமல் தான் வதக்கினேன்.
போதும், கொஞ்சமாக போட்டுக்கணும். கீரைக்கு ஏற்ற அளவுக்கு நம்ம கீரை உப்பு போட்டுறணும். இப்போ இதில் தேங்காய் போடலாமா வேர்க்கடலை போடலாமான்னு எனக்கு ரெண்டு டவுட்டில் இருக்குது. இந்த பொக்கவாய் மண்ணுக்கு தேங்காய் வேர்க்கடலையும் பிடிக்காது, தேங்காயும் பிடிக்காது. எனக்கு இப்படி தான் பிடிக்கும்.
ஆமாம்.
உங்களுக்கெல்லாம் வேணும்னா நல்லா காஞ்ச மிளகா வேர்க்கடலை எல்லாம் போட்டு நல்லா வறுத்துட்டு நான் பொடி பண்ணி அதில் ஆட் பண்ணிக்கிறணும்.
ஓகே.
சரியா? அதே செஞ்சிடலாம். இன்னைக்கு இப்படியே சாப்பிட்டுக்குருவோம் நம்ம.
ஓகேம்மா. இப்படியே டேஸ்ட்டாகவே இருக்கும்.
ஆமாம்,
எந்த டேஸ்ட்டுக்கு ஒரு குறையும் இருக்காது.
முருங்கைக்கீரையில் கூட முட்டை போட்டு சாப்பிடுவாங்க. ஆனால் எனக்கு பிடிக்காது.
ஆமாம்.
முருங்கைக்கீரையில் முட்டை போட்டால் எனக்கு பிடிக்காது. அவரைக்காயில் போட்டால் பிடிக்கும்.
ம்.
இந்த கீரையை இப்படி சாப்பிட்டாதான் செம்மையாக இருக்கும்.
அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு கீரை பொரியல்.
அவ்வளோ, சமையல்லாம் முடிஞ்சிருச்சு.
கருணக்கிழங்கு ஃப்ரை வந்து ஷார்ட்ஸில் வீடியோ போடுவேன், செக் பண்ணி பாருங்கள்.
அவ்வளோதான், எல்லாத்தையும் சமைச்சு முடிச்சாச்சுப்பா.
சோறு, குழம்பு, முருங்கைக்கீரை,
எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, சோறு, murungaikeerai poriyal, சேனைக்கிழங்கு வறுவல், அவரைக்காய் பொரியல், முட்டை போட்டு பொரியல் எல்லாம் பண்ணியாச்சு.
முட்டை போட்டு பொரியல்.
இப்போ சாப்பிட்லாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.